எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை வியாசர்பாடியில் இருக்கக்கூடிய Sathyamoorthy Nagar தான் இருக்கும். கரெக்டாக இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 55வது பிளாக்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. நேற்று இந்த இடத்துல வந்து ஒரு 5:30 மணி அளவில் வந்து பார்த்தீங்கன்னா தீ விபத்து ஏற்பட்டிருக்கு.
இப்போ எதுவுமே இல்லை. குழந்தைங்க Aadhaar card, ID card, book எல்லாமே, நோட்டு கீட்டு எல்லாமே போயிடுச்சு. கவர்மெண்ட் வராங்க, இப்போ ஒருத்தர் வராரு, ஒருத்தர் வந்து பார்க்குறாங்க, என்னப்பா ஆ சரி நீ வரோம் தரோம் அவ்வளோதான் சொல்லிட்டு போகிறாங்க.
ஓகே,
இந்த வச்சுட்டு இந்த பாய் பாய் குத்தா நாங்கள் ரோட்டில் போய் குழந்தைங்களை வச்சு நாங்கள் என்ன பண்ணுறது?
இந்த வீடு தான் ஃபஸ்ட்டு எரிஞ்சுது. ஆனால் எப்படி எரிஞ்சுதுன்னு தெரியாது.
நீங்கள் இருந்தீங்களா அந்த சம்பவம் அப்போ?
இல்லை, நான் இல்லை. நான் ஆட்டோ ஓட்டுறதுனால நான் காலையில் வண்டிக்கு போயிட்டேன்.
நீங்கள் ஆட்டோ ஓட்டுறீங்களா இந்த வயசுலையா?
ஆமாம், என் பேர் தான் தமிழ்நாட்டு முதல் பெண்மணி ஆட்டோ ராணி.
Okay okay okay.
நான் வண்டிக்கு போயிட்டு வர்றதுக்கு அப்புறம் எல்லாம் மண்மோடாக இருக்குது, ஒன்றுமே இல்லை.
50,000 ஒருத்தர்கிட்ட நாங்கள் வாங்கினோம் வட்டிக்கு.
Okay.
இதெல்லாம் வாங்கி வச்சுன்னு வந்து பேக்கெட் பண்ணி வீட்டில் எத்தனை போய் தெரு தெருவாக விற்பேன். கருவாடு கூட இது பாரு, கருவாடு கருவாடு எல்லாமே வச்சுக்கின்னு அப்படியே பொறுமையாக அப்படியே வச்சு வச்சு விற்றுன்னு வரேன்.
ம் ம்.
ஏதோ இதை விற்று நான் ஏதோ சாப்பிட்டு எல்லாமே ஏந்தி பண்ணி போனால் கூட வயிற்ற வாயை கட்டி வச்சிருந்தேனே இவ்வளோ பாடு.
மொத்தம் எரிஞ்சு சாம்பலாகி போய் நின்றுக்குதேப்பா. நீங்கள் தான் எப்பா, எங்களுக்கு யாருன்னு நீங்கள் தெரியாது. நீங்கள் தான் உதவி செய்யணும். நீங்கள் தான், உங்களை தான் நம்பி விட்டு போகிறேன்ப்பா. இந்த கிட்ட மக்களுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும்.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.
ரிஃப்ளெக்ட் நேயர் வணக்கம். இப்போ நம்ம சரியாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை வியாசர்பாடியில் இருக்கக்கூடிய Sathyamoorthy Nagar தான் இருக்கும். கரெக்டாக இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 55வது பிளாக்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. நேற்று இந்த இடத்துல வந்து ஒரு 5:30 மணி அளவில் வந்து பார்த்தீங்கன்னா தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. ஒரு வீட்டில் வந்து ஃபயர் ஆகிருக்கு. சிலவங்க வந்து சிலிண்டர் வெடிச்சதுன்னு சொல்கிறாங்க, சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா விளக்கேற்றதுனால எரிஞ்சிச்சு சொல்கிறாங்க. இங்கே முக்கால்வாசி வீடு வந்து பார்த்தீங்கன்னா குடிசை வீடு தான் இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு எரிய எரிய அப்படியே தொடர்ந்து தொடர்ந்து இன்னொரு வீடு எரிஞ்சு வீடெல்லாம் எரிஞ்சிட்டே வந்திருக்கு. அதுவுமே இல்லாமல் வீட்டுக்குள்ளே இருக்க எல்லா பொருட்களுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேதம் அடைஞ்சிருக்கு. இப்போ நம்ம உள்ளே போய் என்ன அளவுக்கு சேதம் அடைஞ்சிருக்கு, அங்கே இருக்கவங்களோட மனநிலைமை எப்படி இருக்குன்ட்டு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
எங்கள் பிள்ளைங்க எல்லாம் ஒரு பொண்ணு 8வது படிக்குது, 9வது போகிறாங்க.
ம்.
என்ன ஒரு பொண்ணு 5வதுலேருந்து 6வது போகிறாங்க, ஒரு பையன் 3வது படிக்கிறான்.
ஓகே,
என்ன எல்லாமே இங்கே தான், பொறுப்புலாம் இங்கே தான் வைப்போம் நாங்கள். வெளியே எங்கேயும் வைக்கிறது இல்லை. வீடுலாம் எங்களுக்கு இல்லை, இங்கே தான் இருக்குது வீடு.
புரியுது.
என்ன நாங்கள் இதுதான் வச்சுருக்கோம். இப்போ எதுவுமே இல்லை. குழந்தைங்க Aadhaar card, ID card, book எல்லாமே, நோட்டு கீட்டு எல்லாமே போயிடுச்சு. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது?
ஓகே, கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன பண்ண சொன்னாங்க?
கவர்மெண்ட்டில் கவர்மெண்ட் வராங்க, இப்போ ஒருத்தர் வராரு, ஒருத்தர் வந்து பார்க்குறாங்க, இன்னொருத்தர் வராரு, இன்னொருத்தர் வந்து பார்க்குறாங்க.
ஓகே ஓகே,
என்னப்பா ஆ சரி நீ வரோம் தரோம் அவ்வளோதான் சொல்லிட்டு போகிறாங்க. இன்னொருத்தர் வராங்க, இந்த வச்சுட்டு இந்த பாய் பாய் குத்தா நாங்கள் ரோட்டில் போய் குழந்தைங்களை வச்சு நாங்கள் என்ன பண்ணுறது?
சொல்லுங்கய்யா.
சாமான் வீடு பணம் கட்டெலாம் போச்சு சார். சாமான்லாம் இதுவாகி போச்சு. கட்டிலு பீரோலாம் போச்சு.
அப்புறம் பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லாம் எடுத்து எல்லாம் கட்டி நான் தான் பூரா எடுத்து வச்சேன். அங்கே போய் படுத்துருந்தேன் நான்.
என்ன வயசாகுது உங்களுக்கு?
எனக்கு 50 வயசு சார்.
ஒரு பாப்பா வந்து வீடு எரியுது வீடு எரியுதுன்னு கத்தின்னு ஓடியாந்தாங்க.
ம்.
நாங்கள் என்னம்மான்னு பார்த்தா பயங்கரமாக ஃபயர் ஆகினுக்குது. பக்கத்தில் பக்கத்தில் பிடிக்குது ஃபயரு.
புரியுது.
எப்படின்னு எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும்.
எல்லா வீடும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கனால.
இப்போ எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று ஒன்று அப்படியே இது. அப்புறம் ஒரு 4-5 ஃபயர் சர்வீஸ் வந்தது. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நல்லா இது பண்ணாங்க. ஆனால் சிலிண்ட்ரு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. அனல் நெருப்பில் சிலிண்ட்ரு வெடிக்க ஆரம்பிச்சு ஏதோ இது பண்ண. இது வரைக்கும் வந்து ஒரு வீட்டுக்கு 5000 ரூபாய் கொடுத்தா கவர்மெண்ட்டு என்ன பண்ணுவாங்க? இந்த 5000 ரூபாய் வச்சு ஒரு நாளைக்கு நம்மளால் சாப்பிட முடியுமா? ஒரு துணி எடுக்க முடியுமா? அதுங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஒரு வீட்டு வாடகை போனாலும் 10,000 ரூபாய் கம்மி இல்லை.
ம்.
ஜனங்களுக்கு 5000 ரூபாய் கொடுத்து ஏமாற்றி அமுச்சு விட்டாங்க எம்எல்ஏ.
எத்தனை வருஷமாக இங்கே இருக்கீங்கம்மா?
நான் 20 வருஷமாக இருக்கிறேன் ஐயா.
ஓகே.
வீட்டு வேலை தான் செய்கிறேன். 2 பசங்க இருக்கிறாங்க. எல்லாமே எரிஞ்சு போச்சு ஐயா, ஒன்று கூட இல்லை. நீங்கள் தான் ஐயா பார்த்து செய்யணும்.
இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க இங்கே எரிஞ்சதுனால?
இங்கே தான் ரோட்டு மேலே தான் உட்காந்துக்கிறோம் ஐயா.
ஓகே.
பாயை போட்டு அங்கே தான் படுத்துக்கிறோம்.
கவர்மெண்ட் சைட்லேருந்து ஏதாவது சொன்னாங்களா? உணவுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணாங்களா?
சாப்பாடுக்கெல்லாம் கொடுத்து அனுப்புகிறாங்க ஐயா.
ஓகே. நீங்கள் இருந்தீங்களா சம்பவம் நடக்கும்போது?
நான் இல்லை ஐயா, நான் வீட்டு வேலைக்கு போயிட்டேன். 6 மணிக்கு தான் வந்தேன். எரிஞ்சுது அங்கேயே ஊந்துட்டேன் ஐயா.
இது உங்கள் வீடா? அது இதுதான் இத்தனோண்டு தான் உங்கள் வீடா?
ஆமாம் ஐயா, ஆமாம் ஐயா, ஆமாம் ஐயா.
ஓகே.
நீங்கள் தான் பார்த்து செய்யணும் ஐயா.
இங்கே தான் எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
22 வருஷமாக இருக்கிறோம் ஐயா.
ஓகே. இப்போ வீடு எரிஞ்சிருச்சு, எப்படி இருக்குது உங்களுக்கு? எப்படி ஏற்பட்டுச்சு? இந்த வீடு தான் ஃபஸ்ட்டு எரிஞ்சுதுன்றாங்க.
இந்த வீடு தான் ஃபஸ்ட்டு எரிஞ்சுது. ஆனால் எப்படி எரிஞ்சுதுன்னு தெரியாது.
நீங்கள் இருந்தீங்களா அந்த சம்பவம் அப்போது?
இல்லை, நான் ஆட்டோ ஓட்டுறதுனால நான் காலையில் வண்டிக்கு போயிட்டேன்.
நீங்கள் ஆட்டோ ஓட்டுறீங்களா இந்த வயசுலையா?
ஆமாம், என் பேர் தான் தமிழ்நாட்டு முதல் பெண்மணி ஆட்டோ ராணி.
ஓ ஓகே Okay okay okay.
நான் வண்டிக்கு போயிட்டு வர்றதுக்கு அப்புறம் எல்லாம் மண்மோடாக இருக்குது, ஒன்றுமே இல்லை.
புரியுது.
இப்போ எல்லாத்தையும் இழந்துட்டோம். எங்களுக்கு அரசாங்கம் தான் பார்த்து எங்களுக்கு ஒரு உதவி செய்யணும். இதை கட்டுறதுக்கோ எதுக்கோ செலவு பண்ணுறதுக்கு என்கிட்ட வருமானம் கிடையாது. அரசாங்கமே பார்த்து எங்களுக்கு கொடுத்தாதான், வேறு வழி கிடையாது.
எல்லாருமே வந்து அவங்கவுங்க போயிட்டாங்க, நீங்கள் இந்த இடத்துலயே உட்காந்துட்டு இருக்கீங்களே, என்ன ஆச்சு உங்களுக்கு?
எல்லாம் இழந்துட்டோம், இனிமேல் எங்கே போகிறதுன்னு தெரியல.
அது ஆம்படியா இறந்துட்டு பொண்ணை இறந்துட்டு அது காரணம் என்ன சேர்த்து வச்சிருந்து பணத்தெல்லாம் எரிய விட்டு நின்றுக்குது. நிற்கிறதுக்கு துணி கூட இல்லாதேப்பா. நீங்கள் தான் கருணை காட்டணும் சாமி. என் நாத்தனார் நடுத்தெருவில் நின்றுக்குது ஐயா. நாங்கள் உதவி செய்கிற மாதிரி கூட இல்லை. நாங்களும் போகலாம் விட்டு போகலன்னா இல்லை. இந்த நிலைமையில இருக்கிறோம். நீங்கள் தான் அதை ஆதரிக்கணும். அதுக்கு தேவையானது நீங்கள் தாம்மா கொடுக்கணும், செய்யணும் எப்பா. உங்களுக்கு கோடி கோடி நன்றி சொல்கிறேன்ப்பா. என் நாத்தனார் நிலைமைய நினச்சா எனக்கு வேதனையாக இருக்குது. அது தனிமையாக இருந்து எங்களாண்டு கூட வந்து நிற்காது. அது அது பருத்தியை சட்டு நின்றுக்குது. வயிறு எரியுது எப்பா. மொத்தம் எரிஞ்சு சாம்பலாகி போய் நின்றுக்குது எப்பா. நீங்கள் தான் எப்பா எங்களுக்கு யாருன்னு நீங்கள் தெரியாது. நீங்கள் தான் உதவி செய்யணும். நீங்கள் தான், உங்களை தான் நம்பி விட்டு போகிறேன்ப்பா. இந்த கிட்ட மக்களுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும்.
சரிங்க சரிங்க.
50,000 லோனை கீழே வாங்கி வச்சு இந்த பணம் கூட எரிஞ்சு சாம்பலாயிட்டு என்ன பண்ணுவோம், அதை எப்படி கட்ட போகிறேன்னு தெரியலையப்பா எங்களுக்கு. வந்து பார்த்தா சாம்பலாக்குது.
என்னதான் இங்கே இருக்கவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா குடிசைக்குள்ளே இருந்தாலுமே யாருமே சோம்பேறித்தனமாக இல்லை. எல்லாருமே அவங்களால முடிஞ்சதை உழைச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆயாவாக இருக்கட்டும், அவங்க வந்து அவங்க பேக்கெட் பேக்கெட்டாக சேர்த்து வச்சு அது எல்லாமே எடுத்துகிட்டு போய் கடையில் போய் விற்கிறாங்க, ரோட்டில் போய் விற்கிறாங்க. இங்கே ஒரு ஆயா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 60 வயசு ஆகுதான், இருந்துமே இன்னுமே ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காங்க. அவங்களோட அந்த வயசு தள்ளாத வயசுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க உழைச்சி சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு நாள் டெய்லியும் உழைச்சி உழைச்சி சிறுக சிறுக சேர்த்து வச்ச பணம் எல்லாமே இப்போ வந்து போச்சு. அவங்க வாஷிங் மிஷின் வாங்கியிருக்காங்க செகண்ட்ஸில், டிவி வாங்கியிருக்காங்க செகண்ட்ஸில். அது எல்லாமே கஷ்டப்பட்டு நிறைய பேர் வந்து புதுசாக டிவி வாங்கினேன், அதுக்கு நான் இன்னும் இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கேன், ஆனால் போயிடுச்சு, 25,000 ரூபாய்க்கு கொடுத்து இப்போ தான் டிவி வாங்கினேன், பசங்க ஸ்கூல் லீவுனால வந்து டிவி கேட்டிருந்தாங்க அதனால் வாங்கி கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. இப்போ அதுவுமே போயிடுச்சு. இப்போ என்ன, இப்போ எரிஞ்சு போன டிவிக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களாம் இஎம்ஐ கட்டுற மாதிரி இருக்கிற நிலைமை இருக்குது. ஆனால் நீங்கள் சம்பவம் நடக்கும்போது இருந்தீங்களா இங்கே?
ஆ இருந்தேன் ப்ரோ.
சரியா, எப்படி நான் என்னென்னாச்சு?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் ஃபயர் ஆகிடுச்சு, ஓகேங்களா. சிலிண்டர் வெடிச்சு ஃபுல்லாக பரவிடுச்சு.
ஓ, சிலிண்டர் வெடிச்சு தான் பறந்துச்சு. சில பேர் வந்து
இல்லை ஃபஸ்ட்டு ஃபயர் ஆகிடுச்சு, அதுக்கப்புறம் சிலிண்டர் ஏதோ ஒரு வீட்டிலேருந்து வெடிச்சு பரவிடுச்சு ஃபுல்லாக.
ஓகே. இந்த நிகழ்வில் வந்து எந்த உயிர் சேதமும் ஆகலை இல்லையா?
உயிர் சேதம்லாம் இல்லை, ஏன்னா எல்லா வீடுமே போயிடுச்சு.
ஓகே. இதில் நிறைய பேர் வந்து வாழ்வாதாரத்துக்கு ஏற்பட்ட இந்த ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாமே அழிஞ்சிச்சுன்றாங்களே.
ஆமாம், எல்லாமே போயிடுச்சு. ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, பசங்களோட புக்கு, யூனிஃபார்ம் எல்லாமே போயிடுச்சு.
ஓகே.
ஆக்சுவலாக வீடுங்களே இல்லை. இப்போ வீடுக்கே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஏதாவது ஸ்டெப் எடுத்தால் தான் இவங்களால் வாழ முடியும்.
என்ன சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து?
கவர்மெண்ட்லேருந்து 5000 கொடுத்துருக்காங்க,
வெறும் 5000.
சாப்பாடெலாம் பார்த்துருக்காங்க. மற்றபடி வேறு எதுவுமே சொல்லலை. இன்னும் எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் இன்னும் கொடுக்கல.
நீங்கள் அப்பளம் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்களாம்மா?
ஆமாம் சார், வாங்கின்னு வந்து பேக்கெட் பண்ணி வீட்டில் எத்தனை போய் தெரு தெருவாக விற்பேன். கருவாடு கூட இது பாரு, கருவாடு கருவாடு எல்லாமே வச்சுக்கின்னு அப்படியே பொறுமையாக அப்படியே வச்சு வச்சு விற்றுன்னு வருவேன்.
ம் ம்.
என் பிள்ளைங்க தயவு கூட நான் கேட்க மாட்டேன். ஏதோ இதை விற்று நான் ஏதோ சாப்பிட்டு எல்லாமே ஏந்தி போய் போனால் கூட வயிற்ற வாயை கட்டி வச்சிருந்தேனே, இவ்வளோ பாடு போச்சு எல்லாமே.
ஓ, அதில் பணம் எல்லாமே எரிஞ்சிடுச்சா அது?
ஒரு டிஸ்கா காது கம்பல் ஒன்று தாரம் வந்துட்டு ஒன்று வச்சிருந்தேன், அது கூட காணும்.
அந்த சைடில் நெருப்பு பிடிச்சிச்சு. அப்படியே அப்படியே வந்துனே இருந்துச்சு. வேறு எல்லாம் கேஸ் வண்டி தான் தூக்கின்னு போனோம். எல்லாத்தையும் அப்படியே அப்படியே விட்டோம்.
ஓகே.
குழந்தைங்கெல்லாம் எதுங்களே இல்லை, எல்லாரும் எல்லாம் இதுக்கு போயிட்டாங்க, பார்க்குக்கு போயிட்டாங்க.
ஸ்கூல் லீவுன்றதுனால.
ஸ்கூல் லீவுன்றனால நான் தான் அமுச்சு விட்டேன். 3 மணி இருக்கும் போனாங்க. 5 மணிக்கெல்லாம் இங்கே ஃபயர் ஆயிடுச்சு. எதுவுமே எடுக்கவே முடியல. ஃப்ரிட்ஜு கிரிட்ஜு வாஷிங் மிஷின் எல்லாமே போயிடுச்சு. குழந்தைங்க படிப்பு, புக்கு கிக்கு பேக்கு எல்லாமே போயிடுச்சு. அதோட அந்த வீடு பிடிச்சிச்சு, அந்த வீடு இந்த வீட்டில் எல்லாமே பிள்ளைங்க இல்லை. பிள்ளைங்க வந்து எல்லாருக்கும் சேதாரமாக தான் இருக்கும், எதுங்களுமே இல்லை. நான் வண்டி தான் வச்சுன்னு ஒரு சிலிண்டர் வண்டி தீனு வழியே ஓட்டேன். அதில் ஒன்றுமே இல்லை. எங்களுக்கு நீங்கள் தான் எதுனா பார்த்து செய்யணும்.
இப்போ இவங்க இருக்கவங்களாம் எங்கே தங்குறாங்க?
ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தங்க வச்சுருக்காங்க. அது 2-3 நாளைக்கு தங்க வைப்பாங்க. மூணாவது நம்ம எங்கே போய் தங்குறதுன்னு தெரில. திரும்ப நம்ம இங்கே தான் வந்தாகணும்.
புரியுது.
கவர்மெண்ட் மூலியமாக நம்மளுக்கு ஒரு வீடோ இல்லை லைக் வந்து இதை திரும்ப ரெடி பண்ணி கொடுத்தா கூட பரவாயில்ல.
பார்த்துருப்பீங்க எல்லாருமே ரொம்ப அவல நிலையில் இருக்காங்க. அவங்களோட வாழ்வாதாரமே போச்சுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவங்க கிட்ட இருக்க காசை ஏதோ சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு பெட்டிக்குள்ளே பீரோக்குள்ளே தான் ஒழிச்சு வச்சுருக்காங்க. அந்த பாட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பளம் விற்று அந்த காசை சிறுக சிறுக சேர்த்து வாஷிங் மிஷின்குள்ளே ஒழிச்சு வச்சுருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நடந்த தீ விபத்தால் அது எல்லாமே எரிஞ்சு போயிடுச்சு. அவங்க அழுவும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஏதாவது காசு இருக்காதா, நம்மளால் உதவ முடியாதான்ற மாதிரி ஃபீலாக இருக்குது. நீங்கள் யாராவது வீடியோ பார்க்குறவங்க இந்த ஸ்பாட்டுக்கு வந்து ஏதாவது உதவணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு வந்து உதவுங்க. கவர்மெண்ட் சைட்லேருந்து இது வரைக்கும் எந்த ஹெல்ப்பும் பண்ணல. ஒரு 5000 கொடுத்துருக்காங்க. தென் சாப்பாடு கொடுக்குறாங்க, பெட்ஷீட் பாயெல்லாம் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். எல்லாருமே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க இந்த அரசாங்கம் மேலே. ஒழுங்காக ஸ்டெப் எடுக்கல. ஏன்னா நேற்று ஈவினிங் நடந்திருக்கு. இன்ன வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரோட்டில் தான் படுத்துட்டு இருக்காங்க, ரோட்டில் தான் வாழ்கிறாங்க. இந்த இடத்துல விட்டு போக மாட்டாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடு எரிஞ்சு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு ஆயாலாம் பார்த்திங்கன்னா அப்படியே அங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன் போக மாட்டீங்கன்னு கேட்டால் என்ன பண்ணுறது தெரில, நான் எங்கே போகிறது தெரில அப்படின்ற மாதிரி ரொம்ப மனசு உடஞ்சி போயிருக்காங்க. சில பேருக்கு பேச்சே வரல. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா யாருக்குமே உயிர் சேதம் எதுவுமே ஏற்படலை. அது வந்து நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இதுக்குள்ளே இருக்க புக்ஸ் எல்லாமே இப்போ அடுத்த வருஷம் சேர போகிறாங்கன்றதுலாம் இப்போயே புக்ஸ் வாங்கி வச்சுருக்காங்க, ஃபோட்டோஸ்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போச்சு. சின்ன சின்ன பசங்களாம் வந்து இன்னும் ரோட்டில் படுத்துட்டு இருக்காங்க, ரோட்டில் விளையாடிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நைட்டு ஃபுல்லாக கொசு கையில் வெளியே பார்த்துருந்தோம். போட்டுக்கு துணியில் மாற்று துணி இல்லாமல் நாங்கள் வெளியே தான் சுற்றி நிற்கிறோம். எல்லா துணியும் எரிஞ்சு போச்சு. இப்போ நாங்கள் மாற்று துணிக்கு எங்கே போகிறது?
நேற்று சாயங்காலம் நடந்தது இல்லையா இது?
நேற்று சாயந்தரம் நடந்தது. நைட்டு வந்தாங்க எல்லாம் 10 மணிக்கு மேலே வராங்க. பழைய சர்வீஸ் கூட நாங்கள் யாருமே குறை சொல்ல, பழைய சர்வீஸ் கூட 10 மணிக்கு மேலே தான் வராங்க. அமைக்கணும்னா எப்பயோ முடிஞ்சிருக்கலாம், ஈஸியாக முடிஞ்சிருக்கும் இந்த வேலை.
எல்லாம் எரிஞ்ச பிறகு பக்கத்துலேயே ஃபயர் சர்வீஸ் கூட இருக்கு இல்லையா?
பக்கத்தில் தள்ளி நிற்கிற தூரம் தான் பழைய சர்வீஸ் இருக்குது. நான் போய் சொல்ல, தள்ளி நிற்கிற தூரம் தான் பழைய சர்வீஸ் இருக்குது, அங்கேயே இல்லைன்றாங்க. நான் சொல்கிறது, நான் இந்த கட்சி அந்த கட்சிலாம் நான் குறை சொல்ல, எல்லா கட்சியுமே எல்லாமே அப்படி தான் பண்ணுறாங்க.
ம்.
இந்த கட்சி இந்த எங்களுக்கு யார் வீடு தராங்களோ அவங்களுக்கு இந்த வாட்டி ஓட்டு நாங்கள் சொல்லிடுறோம். எங்கள் வீட்டில் 50 ஓட்டு 60 100 ஓட்டு கூட இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த வாட்டி யார் எங்களுக்கு வீடு தராங்களோ, எங்கள் பிள்ளைங்களுக்கு யார் சேஃப்டி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த வாட்டி ஓட்டு.
எவ்வளோ பணம் வச்சுருந்தீங்க?
50,000 ஒருத்தர்கிட்ட நாங்கள் வாங்கினோம் வட்டிக்கு.
ஓகே
இதெல்லாம் வாங்கி வச்சுன்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நான் தண்ணில் மாதிரி கட்டின்னு வந்துடுவேன் சார்.
Okay okay.
அப்படியே கட்டின்னு வருவேன். டெய்லியும் இதில் கிடைக்கிறது 200 ரூபா 300 ரூபா கட்டிக்கின்னு வருவேன். நான் வயிற்றுக்கு சாப்பிட்டுக்கின்னு ஏதோ கட்டிக்கின்னு வருவேன். வயிற்ற அது ஒரு வட்டி ஆச்சு, இது இல்லாதே போயிடுச்சு.
இங்கே ஃபயர் ஆகிறதுக்கு என்ன காரணம்? இதெல்லாம் குடிசை வீடா?
எல்லாமே குடிசை வீடு தான்.
குடிசை வீடு கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க இல்லையா?
இல்லை, அது வந்து ஒரு 20 இயர்ஸ் முன்னாடி வந்துருந்தோம். இங்கே அந்த ஆப்போசிட்டில் வீடு பில்டிங்லாம் இருந்தது. அவங்க இடிச்சவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க இங்கே வீடு, ஓகேங்களா.
ம்,
அதுக்கப்புறம் என்னென்னா இல்லாதப்பட்ட மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வாடகை கொடுத்து இருக்க முடியாதவங்களாம் வந்து இங்கே தங்கிட்டாங்க.
புரியுது.
இப்போ கவர்மெண்ட்லாம் திரும்ப ஹவுசிங் போர்டு இதாக குடிசை மாற்று வந்து வீடு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
கவர்மெண்ட் சைட்லேருந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்களா?
பண்ணாங்க. ஒரு பெட்ஷீட்டு, ஒரு பக்கெட்டு, 5000 ரூபாய் காசு, ஒரு பாய், இதுதான் கொடுத்தாங்க.
அவ்வளோதான். ஒரு வீட்டுக்கு 5000 போதுமா?
அதுதான் நாங்கள் கேட்டோம், எங்களுக்கு வீடு தான் பார்த்து விடுங்க, எங்கள் வீடு கொடுத்தா கூட நாங்கள் போயிடுவோம், அந்த இடத்த விட்டுன்னு கேட்டதுக்கு நாங்கள் பேசுகிறோமா அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோதான்.
புரியுது. இதனால உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு அடைஞ்சிருக்குமா?
எங்களுக்கு எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. துண்டுற தட்டு கூட எங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு. எல்லாமே எரிஞ்சிச்சு. எங்களுக்கு கட்டிக்கிறது கூட துணி கூட கிடையாது, எதுவுமே இல்லை. குழந்தைங்களுக்கு துணி எல்லாம் மாற்றி துணி எங்களுக்கும் இல்லை, எல்லாமே போயிடுச்சு. என்ன பண்ண போகிறோம் தெரியல.
சாதாரண ஒரு வீடு வாங்கினா, ஒரு ஓடு வாங்கினால 500 ரூபா 600 ரூபா இந்த குத்துட்டு இவங்களை ஏமாற்றி அனுப்பிச்சிட்டாங்க ஜனங்களுக்கு. பின்னாடி பண்ணி தரேன்னு சர்டிஃபிகேட்டு போயிடுச்சு, எல்லாருக்கும் பாத்திரம் போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. குழந்தைங்களுக்கு படிப்பு புக்கு கிக்கு நோட் புக்கு எல்லாமே போயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஜனங்களை ஏமாற்றி அனுப்பிச்சிட்டு இப்போது இன்றைக்கி ஒரு நாளைக்கு அங்கே சத்தத்தில் படுக்க வைப்பாங்க. நாளைக்கெல்லாம் என்ன பண்ணுறது, நாளன்னைக்கு என்ன பண்ணுறது? இது கொஞ்ச நேரத்தில் வைக்க பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க.
லாரன்ஸ் சாருக்கும் கேபி பாலுக்கும் இந்த நான் வயிற்ற வாயை கட்டி வச்சு இந்த பணமெல்லாம் போயிடுச்சு சார். எனக்கு எதனா வைக்க வழி காட்டுங்கப்பா, எனக்கு எதனா காட்டுங்கப்பா.
லாரன்ஸ் மாஸ்டர் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வரோம், கேபிபி பாலா கவனத்துக்கு கொண்டு வரோம். இல்லாத மக்களுங்க ஒரு 30 வீடு எரிஞ்சிச்சு. உங்களால் முடிஞ்சது வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். Vyasarpadi மக்கள் ரொம்ப இப்போ இந்த நொந்து போயிருக்கிறாங்க. இந்த டைமில் நீங்கள் ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப இதுவாக இருக்கும். கையெடுத்து கும்பிட்டு உங்களுக்கு கேட்டு.
இப்போ நீங்கள் எல்லாமே இவங்க பேசுனதாக பார்த்துருப்பீங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை நான் படிக்க ஆவலாக இருக்கேன். இந்த விடைபெறுவது this is Vikram Vicky. Bye.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.